இவள் யாரை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாள்? சங்கத்தாழ்வானை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாள். கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில் என்ன எடுத்து மேகங்கள் வருவதற்காக பெரிய முழக்கத்தை செய்தன. இடி இடித்து அந்த இடத்துல பெரிய ஓசையெல்லாம் கேட்கவே மேகங்கள் வருகின்றன என்பதை இவள் தெரிந்து கொண்டாள். எம்பெருமான் கையிலே சங்கத்தாழ்வான் இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அதை கார்கோடு என்று சொல்லுகிறாள். கார்கோடு தான் மேகத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். அது இப்படி மேகத்தை போல இருக்கிறான் என்று அதை எடுத்து ஆழ்வார் காட்டியுள்ளார் முதல் திருவந்தாதியிலே. அதனாலே இந்த மேகத்துக்கும் சங்கத்தாழ்வானுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்ன தொடர்பு? அந்த ஓசை என்கிற தொடர்பு. மேகத்துடைய முழக்கமும் சங்கத்தாழ்வானுடைய முழக்கமும் ஒரே போ ஒரே மாதிரியாக இருப்பதனாலே ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனாலேயும் அவளுக்கு அந்த மேகத்தினுடைய ஞாபகம் வந்தது என்று சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல எம்பெருமான் என்ன சொல்லிட்டு போனான்னா, நான் எங்க போயிருந்தாலும் மழை காலம் வருவதற்கு முன்பு உன்னை வந்து சந்தித்து விடுவேன். அதாவது இது நாச்சியார் இல்லையா, ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை பிரிந்து இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பாசுரங்களை எல்லாம் அருளி செய்கிறாள். அவள் பிரிந்திருந்த இப்பொழுது இந்த பாசுரத்தை சொல்லுகிறாள். முன்பு சேர்ந்திருந்தாள் இல்லையா எம்பெருமானோடே, அப்படி சேர்ந்திருந்த காலத்திலே எம்பெருமான் சொல்லுகிறான், நீ கவலைப்படாதே, மழை காலம் தான் நான் உன்னுடைய வந்து இருப்பேன். மழைக்காலம் தவிர மற்ற காலங்களிலே நான் வெளியே போனாலும் மழைக்காலம் வருவதும் வரும் பொழுது நான் உன்னிடத்திலே வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போனான். காலத்தை அங்கே காட்டிவிட்டு போனான். அந்த மழைக்காலம் வந்தவுடனே இப்ப ஆண்டாளுக்கு என்ன ஆயிடுத்து, ஓ எம்பெருமானே கூட வந்துட்டான் போல இருக்கு, இந்த மேகங்கள் முன்னே வந்திருக்கின்றன, மேகங்களுடனே எம்பெருமானும் வந்திருக்கிறான் என்று இவள் பிரமித்தாள். ஆனா அங்கே இருக்கிறது யாரு? மேகங்கள் மட்டும்தான் வந்திருக்கு, அந்த எம்பெருமான் இல்லை என்று அர்த்தம். அந்த எம்பெருமானை அவள் பார்க்கவில்லை. மேகங்களை பார்த்து இவள் கேட்கிறாள், உங்களோட எம்பெருமான் வந்திருக்கிறானா, அவன் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறானா என்றெல்லாம் கேட்கிறாள். அப்படி கேட்க கேட்க அந்த மேகங்கள் எந்த பதிலும் சொல்லாமல் இருப்பதனாலே நோவுபட்டு மிகவும் துன்பப்பட்டாள். மீண்டும் அந்த எம்பெருமானுக்கும் இந்த மேகத்துக்கும் ஏகதேச வாசித்துவம் உண்டு. ஏகதேசம்னா ஒரே இடம், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வசிக்கிறார்கள். யா எங்கே வசிக்கிறார்கள்? திருவேங்கட மலையிலே வசிக்கிறார்கள். எம்பெருமானும் திருவேங்கட மலையிலே இருக்கிறான். இந்த மேகங்களும் மலைக்கு மேலே இருக்கும் இல்லையா, அதனால இங்க திருவேங்கட மலையிலே இருக்கக்கூடிய மேகங்கள் என்று இதை காட்டுகிறார். உங்களுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும், ஒரு ஆஹ் அதனாலே ஒரு சேர்த்தி இருக்க வேண்டும். அதனாலே நீ நீங்கள் அங்கே சென்று என்னுடைய நிலைமையை அவனுக்கு உரையுங்கோள் என்று இங்கே ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை பார்த்து மேகங்களை அனுப்புகிறாள். எம்பெருமான் திருவேங்கடமுடையான், அவன்தான் அந்த திருவேங்கட மலையிலே எழுந்தருளியிருக்கிறான். அவனை பார்த்து அந்த மலையிலே வசிக்கக்கூடிய மேகங்கள் இந்த பக்கம் வரவே அந்த மலை அந்த மேகங்களை அந்த எம்பெருமானை நோக்கி அனுப்புகிறாள். நீங்கள் சென்று என்னுடைய நிலைமையை அவனுக்கு சொல்லுங்கோள் என்று அறிவிக்கிறாள்.